திருப்பத்தூர் அருள்மிகு சிவகாமி உடனாய திருத்தளிநாதர் கோயிலில் தேரோட்டத்திற்காக வண்ணம் தீட்டப்பட்டு மூன்று தேர்களை தயார் செய்யும் பணிகள் தீவிரம். சிவன் மகாலட்சுமிக்காக கௌரி தாண்டவம் ஆடி காட்டிய கோயிலும் உலகத்திலேயே யோக நிலையில் உள்ள பைரவர் உள்ள கோயிலுமான புராண சிறப்புமிக்க இக்கோயிலில் ஒவ்வொரு ஆண்டும் வைகாசி பெரும் திருவிழா பத்து நாட்கள் பிரம்மாண்டமாக நடைபெறுவது வழக்கம். இத்திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியாக மூன்று தேர்கள் பங்கேற்கும் தேரோட்டம் நடைபெறும். முதல் தேரில் விநாயகர், நடுத்தேரில் பிரியா விடையுடன் திருத்தளிநாதர், மூன்றாவது தேரில் சிவகாமி அம்பாள் எழுந்தருள்வர். இவ்விழாவின் தேரோட்டம் தெப்பம் நிகழ்ச்சியில் சுவாமிகளை தரிசிப்பதற்காக சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் கூடுவர். இந்த தேரோட்டம் நிகழ்ச்சியானது வருகின்ற எட்டாம் தேதி இக்கோயிலில் நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு தேரோட்டத்திற்காக கோயிலில் உள்ள மூன்று தேர்களையும் சுத்தம் செய்து வண்ணம் தீட்டும் பணிகளை தொடர்ந்து தேரை தயார் செய்யும் பணியும் சாரம் அமைக்கும் பணியும் தற்போது தொடங்கியுள்ளது. தேரை கட்டும் பணியில் பதினைந்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்காக சவுக்கு பனை சாத்துக்கள் உதவியுடன் தேரின் மேல் பகுதியில் கட்டுமான பணிகள், சாரக்கயிர்களை தயார்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. திருப்பத்தூர் அருள்மிகு சிவகாமி உடனாய திருத்தளிநாதர் கோயிலில் தேரோட்டத்திற்காக வண்ணம் தீட்டப்பட்டு மூன்று தேர்களை தயார் செய்யும் பணிகள் தீவிரம். சிவன் மகாலட்சுமிக்காக கௌரி தாண்டவம் ஆடி காட்டிய கோயிலும் உலகத்திலேயே யோக நிலையில் உள்ள பைரவர் உள்ள கோயிலுமான புராண சிறப்புமிக்க இக்கோயிலில் ஒவ்வொரு ஆண்டும் வைகாசி பெரும் திருவிழா பத்து நாட்கள் பிரம்மாண்டமாக நடைபெறுவது வழக்கம். இத்திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியாக மூன்று தேர்கள் பங்கேற்கும் தேரோட்டம் நடைபெறும். முதல் தேரில் விநாயகர், நடுத்தேரில் பிரியா விடையுடன் திருத்தளிநாதர், மூன்றாவது தேரில் சிவகாமி அம்பாள் எழுந்தருள்வர். இவ்விழாவின் தேரோட்டம் தெப்பம் நிகழ்ச்சியில் சுவாமிகளை தரிசிப்பதற்காக சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் கூடுவர். இந்த தேரோட்டம் நிகழ்ச்சியானது வருகின்ற எட்டாம் தேதி இக்கோயிலில் நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு தேரோட்டத்திற்காக கோயிலில் உள்ள மூன்று தேர்களையும் சுத்தம் செய்து வண்ணம் தீட்டும் பணிகளை தொடர்ந்து தேரை தயார் செய்யும் பணியும் சாரம் அமைக்கும் பணியும் தற்போது தொடங்கியுள்ளது. தேரை கட்டும் பணியில் பதினைந்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்காக சவுக்கு பனை சாத்துக்கள் உதவியுடன் தேரின் மேல் பகுதியில் கட்டுமான பணிகள், சாரக்கயிர்களை தயார்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. சிவன் மகாலட்சுமிக்காக கௌரி தாண்டவம் ஆடி காட்டிய கோயிலும் உலகத்திலேயே யோக நிலையில் உள்ள பைரவர் உள்ள கோயிலுமான புராண சிறப்புமிக்க இக்கோயிலில் ஒவ்வொரு ஆண்டும் வைகாசி பெரும் திருவிழா பத்து நாட்கள் பிரம்மாண்டமாக நடைபெறுவது வழக்கம். இத்திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியாக மூன்று தேர்கள் பங்கேற்கும் தேரோட்டம் நடைபெறும். முதல் தேரில் விநாயகர், நடுத்தேரில் பிரியா விடையுடன் திருத்தளிநாதர், மூன்றாவது தேரில் சிவகாமி அம்பாள் எழுந்தருள்வர். இவ்விழாவின் தேரோட்டம் தெப்பம் நிகழ்ச்சியில் சுவாமிகளை தரிசிப்பதற்காக சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் கூடுவர்.